الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ أخذنا ميثاق بني إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا وذي القربى واليتامى والمساكين وقولوا للناس حسنا وأقيموا الصلاة وآتوا الزكاة ثم توليتم إلا قليلا منكم وأنتم معرضون. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கிற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய ஜும்மாவிலே நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு சகோதர சகோதரிகளுடைய உறவுகள். கடந்த வாரங்களில் குடும்ப உறவுகளை குறித்து பேசப்பட்டது. சிறந்த மனைவி யார், சிறந்த கணவன் யார், இதுவெல்லாம் குடும்ப உறவு, இரத்த பந்த உறவு என்று இருக்கிறது. அதுதான் சகோதர சகோதரனுடைய உறவுகள். இந்த உறவுகளில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் என்ன என்பதை குறித்தெல்லாம் சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அருமையானவர்களே, முதலில் இந்த சகோதர சகோதரனுடைய உறவுகள் எப்படிப்பட்ட உறவு?
இந்த உறவை அல்லாஹ் தேர்வு செய்ததாக அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். எனக்கு ஒரு அண்ணன், எனக்கு ஒரு சகோதரன், எனக்கு ஒரு சகோதரி, இது நான் முடிவு செய்யக்கூடிய விஷயம் அல்ல. என் ரத்தத்தில், என் தாயில் யார் சகோதரராக எனக்கு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்கிறான். என் ரத்தத்தில் என்னுடைய தாய் வழியாக யார் சகோதரியாக எனக்கு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்கிறான். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுவான், ஃபஜஅலஹு நஸபன் வஸிஹரா, நாம் இரத்த பந்த உறவுகளை முடிவு செய்கிறோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அருமையானவர்களே, அப்பேற்பட்ட உறவு இது, சகோதர சகோதரனுடைய உறவுகள். இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த பாக்கியங்களில் ஒன்று. ஏன் வேற யாரோ நமக்கு ஒருத்தர் பிறந்திருக்கலாமே, நமக்கு சகோதராக வேறு யாராவது பிறந்திருக்கலாமே, நமக்கு சகோதரியாக வேறு யாராவது பிறந்திருக்கலாமே. அல்லாஹ் நமக்கு என்று தேர்ந்தெடுத்த சகோதர சகோதரிகள், இது அல்லாஹ் தேர்வு செய்த ஒன்று என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிற போது இதுதான் அல்லாஹ் கொடுத்த பாக்கியங்களில் ஒன்று என்பதாக உலமாக்கல் கிதாபுகள் எழுதுகிறார்கள். அருமையானவர்களே, அப்பேற்பட்ட உறவுகளில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் என்ன? இன்றைக்கு என்னென்ன தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது சொன்னார்கள் உலமாக்கல். முதலாவது அருமையானவர்களே, ஒரு சகோதரர்களிடத்தில் சகோதரிகளிடத்தில் என்ன தவறு நடக்குது என்று சொன்னால், அவர் பேசினால் நான் பேசுவேன், அவர் பேசட்டுமே, அவர் பேசினால் நான் பேசுவேன், அவரே பேசாக பேசாமல் இருக்கிற போது நான் எதற்காக வேண்டி வலிய வலிய சென்று பேச வேண்டும் என்கிற ஒரு விஷயம் இன்றைக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உறவுகளை யார் வலிய வலிய சென்று தேடி சென்று உறவுகளை ஆதரிப்பார்களோ அவர்கள்தான் உண்மையிலேயுமே உறவு முறைகளை பேணக்கூடியவர்கள் என்பதாக சொன்னார். உறவு முறைகளை பதிலுக்கு பதிலாக ஒருவன் உறவாடக்கூடியவன் உறவு உறவை பேண பேணக்கூடியவன் அல்ல, மாறாக யார் உறவை பேணக்கூடியவன் என்று சொன்னால், யார் உங்களை துண்டிக்கிற போது அவரிடத்திலே உறவு முறைகளை வைத்துக் கொள்கிறீர்களோ அவர்கள் தான் உறவு முறைகளை பேணக்கூடியவர்கள் என்பதாக சொன்னார். அருமையானவர்களே, இன்றைக்கு நடக்கக்கூடிய தவறுகளில் ஒன்று, என்னுடைய சகோதரரே பேசுறதில்லை, நான் எதற்கு பேசணும்? என் சகோதரர் பேசுவதில்லை, என்னுடைய சகோதரி பேசுவதில்லை, பிறகு எதற்காக நான் நான் பேச வேண்டும்? அருமையானவர்களே, சிந்திக்க வேண்டும். யாரோ அவருடைய தாய் தாயிடத்தில் பிறந்த ஒரு நண்பனிடத்தில் பல மணி நேரமா பேசுறான். யாருக்கோ ஒரு நபர், யாருடைய பிறப்போ அவர், ஆனால் அவரிடத்திலே பல மணி நேரமாக நட்பு பாராட்டி கொண்டிருக்கிறார். ஆனால் அதே நேரத்திலே என் தாய்க்கு பிறந்த சகோதரர், என் தாயினுடைய ரத்தம் அது என்னுடைய ரத்தம், என்னுடைய சகோதரி என்னுடைய ரத்தம், இப்படி இருக்கிற போது அந்த சகோதர சகோதரிடத்திலே பேசுவதற்கான நேரம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் இவர் உறவை பேணவில்லை என்பதாக சொன்னார்கள். உறவை பேணுவதிலே மிக முக்கியமான ஒன்று இரத்த பந்த உறவுகள், நம்முடைய இரத்தத்தில் பிறந்த உறவுகள். இந்த உறவை தான் ஒரு மனிதன் ஆக முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டியது இருக்கிறது என்பதாக சொன்னார்கள். அவருடைய துக்கத்தில் பங்கெடுக்கு பங்கிட்டுக் கொள்வது, அவருடைய சந்தோஷத்தில் பங்கிட்டுக் கொள்வது, இப்படி எல்லா விஷயங்களிலும் தன்னுடைய சகோதரருக்கும் சகோதரிகளுக்கும் உறுதுணையாக இருப்பது, இதுதான் மார்க்கம் இரத்த பந்த உறவுகளில் சொல்லித்தரக்கூடிய உறவு முறை என்பதாக சொன்னார்கள்.
அருமையானவர்களே, முதலாவது சொன்னார்கள், பதிலுக்கு பதிலாக உறவாடுபவன் அவன் உண்மையிலுமே உறவை அரு அனுசரிப்பவன் அல்ல, உறவை பேணு உறவு பேணுதல் உடையவன் அல்ல. மாறாக யார் வலிய வலிய சென்று உங்களை வேண்டாம் என்று சொல்லி ஒதுக்குகிற இடத்திலே நீங்கள் பேசுகிற போதுதான் உறவை பேணக்கூடியவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், மிக கடுமையாக சொன்னார்கள், லா யதுகுலு ஜன்னத காத்தியு ரஹிமின். சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உறவை முறித்து கொண்டவன், இரத்த பந்தை உறவை முறித்து கொண்டவன் ஒருபோதும் சொர்க்கம் செல்ல முடியாது. சொல்லிவிட்டு சொன்னார்கள், எத்தனை தொழுகைகளை தொழுதாலும் சரி, எத்தனை தொழுகைகளை தொழுதாலும் சரி, நஃபிலான இபாதத்துகள் செய்தாலும் சரி, எத்தனை ஹஜ் உம்ராக்கள் செய்தாலும் சரி, தான தர்மங்கள் எல்லாம் செய்தாலும் சரி, ஆனால் சகோதர சகோதரருடைய உறவை துண்டித்துக் கொண்டவன், அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யதுகுலுல் ஜன்னத, சொர்க்கம் போக முடியாத பண்ணின்ட்டான். இதுக்கு மேல வேற என்ன வேணும்? இதற்கு மேல வேற என்ன வேண்டும்? என்னுடைய சகோதரத்தில் நான் பேசாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? என்னுடைய சகோதரத்தில் நான் பேசாமல் இருப்பதற்கான காரணம் என்ன? சொர்க்கம் போக முடியாது என்பதாக பெருமானார் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், நான் வாழ்க்கையில் வாழ்வதற்கான அடையாளம் என்ன? நான் வாழ்க்கையில் வாழ்வதற்கான அர்த்தங்கள் என்ன என்று யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எத்தனை நஃபிலான இபாதத்துகள் செய்தாலும் சரி, நீங்கள் சொர்க்கத்திற்கு செல்ல முடியாது. நஃபிலான இபாதத்துகள், தான தர்மங்கள், ஹஜ் உம்ராக்கள் மீண்டும் மீண்டும் செய்கிறார். ஆனால் வாழ்க்கையில் தவறு செய்து விட்டார். என்ன தவறு? சகோதரிடத்தில் பேசுவதில்லை, சகோதரிடத்தில் பேசுவதில்லை. பெருமானார் சொன்னார்கள், லா யதுகுலு ஜன்னத காதியு ரஹீமின், அவர் ஒருபோதும் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸில் வருகிறது, சொர்க்கத்திற்குள் நுழைவதென்ன, அந்த வாசனையை கூட நீங்க நுகர மாட்டீங்கன்ட்டாங்க. சொர்க்கத்திற்குள் நுழைவதென்ன, அந்த வாசனை, அந்த சொர்க்கத்தினுடைய நறுமணம், அங்கே பார்க்கக்கூடிய காட்சிகள், அங்கே உள்ள இன்பங்கள், இதை கூட உங்க கண்ணில் காட்டப்படாதுன்னு தாங்க பெருமானார். இந்த சொர்க்கத்தினுடைய வாசனையை கூட நீங்கள் நுகர முடியாது என்பதாக ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்து விட்டார்கள். அருமையானவர்களே, இன்றைக்கு அந்த சகோதர சகோதரனுடைய உறவுகள் எப்படி இருக்கிறது? என்னுடைய மனைவியினுடைய பேச்சை கொண்டு என் சகோதரத்துல பேசுறது இல்லை, என் மனைவியினுடைய பேச்சை கொண்டு பேச்சை கேட்டுக்கொண்டு அல்லது வேறு யாராவதுனுடைய பேச்சை கேட்டுக்கொண்டு முதல்ல ஒரு விஷயத்தை விளங்க வேண்டும். எந்த செய்தியை நீங்கள் வாய் வழியாக கேட்கிறீர்களோ அல்லது எஸ் எம் எஸ் வழியாக பார்க்கிறீர்களோ அதை உறுதி செய்யாத வரைக்கும் நம்புவன் முஃமின் அல்ல. ஒரு விஷயத்தை உறுதி செய்யப்பட வேண்டும். யார் உங்களை பற்றி குறை சொல்லுகிறான் இருக்க குறை சொல்லக்கூடியவன் ஆக இருக்கிறான் என்று சொன்னால் அவனை இந்த உம்மத்து, இந்த ஷரியத் பாவி என்பதாக சொல்லுகிறார். மனைவி உங்க அண்ணனை பத்தி குறை சொல்றாருன்னு சொன்னா அவ பாவி.
உங்களுடைய மனைவி உங்களுடைய சகோதரரை பற்றி குறை சொல்லுகிறார் என்று சொன்னால் அவள் பாவி. இன்றைக்கு அவரை பற்றி குறை சொல்லக்கூடிய நாவு நாளைக்கு உங்களை பற்றிய வேறு ஆளிடத்தில் குறை சொல்லக்கூடும். நாளை உங்களை பற்றி, உங்களுடைய பிள்ளைகளை பற்றி அருமையானவர்களை சொன்னார்கள், யார் அடுத்தவரை பற்றி குறை சொல்லுகிறாரோ அவர் பாவி என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், அவருடைய பேச்சை நம்பாதீர்கள் சொன்னார்கள். இதனால் உங்களுடைய உறவு துண்டிக்கப்பட்டு விடுகிறது. துண்டிக்கப்பட்டால் நீங்கள் சொர்க்கத்திற்குள் நுழைய முடியாது என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காண்பித்தாங்க. அருமையானவர்களை, இன்றைக்கு சகோதர சகோதரத்தில் பல நாட்களாக பல வருடங்களாக பேசுவதே கிடையாது. குடும்பத்தை அப்படியே ஒதுக்கி வச்சு பிள்ளைகளும் போகக்கூடாது. எங்க எனக்கும் என் அண்ணனுக்கும் ஆயிரம் சண்டைகள் இருக்கலாம். அதனால் பிள்ளைகள் என்ன தவறு செய்தார்கள், என் மனைவி என்ன தவறு செய்தால், எங்களுடைய சண்டைகள் இருக்கிறது, நாளைக்கு அந்த சண்டைகள் முடிந்து நாங்கள் பேசிக்கொள்ளலாம். ஆனால் இன்னைக்கு கணவன் என்ன சட்டம் போடுறாருன்னு சொன்னா நாம் பேசுறது இல்லை, அதனால என் பிள்ளைகளும் பேசக்கூடாது, நீயும் பேசக்கூடாது. என் பிள்ளைகளும் பேசுவதற்கல்ல, நீயும் பேசுவதற்கல்ல. காரணம் என்ன? எனக்கும் என் அண்ணனுக்கும் சண்டை. அருமையானவர்களே, வருடக்கணக்காக பெருமானார் சொன்னார்கள், மூன்று நாட்களுக்கு மேல் ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை பகைத்துக் கொள்வது அவன் பாவி என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார். அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, சகோதரருடைய உறவாக இருந்தாலும் சரி, சகோதரியாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மூணு நாளுக்கு மேல் ஒருவன் பேசாமல் இருக்கிறான் என்று சொன்னால் அவனை பாவி என்பதாக இந்த உம்மத், இந்த ஷரியத் சொல்லி காட்டுகிறது என்பதாக சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, எத்தனை வருடங்களாக எங்களுடைய சகோதரத்தில் நாங்கள் பேசாமல் இருக்கிறோம், எத்தனை வருடங்களாக எங்களுடைய சகோதரத்தில் நாங்கள் பேசாமல் இருக்கிறோம். அருமையானவர்களே, பெருமானார் சொன்னார்கள், அவன் பாவி என்பதாக சொன்னார். நான் எதுக்குங்க பேசணும்? நான் பேசினா என்னுடைய ஈகோ குறைஞ்சிருமே, நான் பேசினா என்னுடைய தரம் குறைஞ்சிருமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், அன அசிலுஹு மன் யக்தஊனனி, என்னை யார் துண்டித்து வாழுகிறார்களோ அவரிடத்தில் நான் சேர்ந்து சேர்ந்து போய் ஒட்டிக்கொள்கிறேன். பெருமானார் சொன்னார்கள், ஃபகுந்த ஃபக அன்னமா, ஒருவேளை நீ சொல்லுவதை போல் இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அவனுடைய முகத்தில் நீ கரியை பூசி விட்டாய் என்பதாக சொன்னார். இங்கே குறைந்து விடலாம், இங்கே உங்களுடைய கண்ணியம் போய்விடலாம், ஆனால் அல்லாஹ்விடத்திலே உங்களுடைய கண்ணியம் உயர்ந்து விடுகிறது. அருமையானவர்களே, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் யாரிடத்தில் வலிய வலிய சென்று பேசுகிறீர்களோ அவர்களுடைய கண்ணியம் குறைந்து விடுகிறது. அப்படி என்று சொன்னால் நீங்கள் அவனுடைய முகத்தில் மண்ணை பூசுகிறீர்கள். இந்த கரியை பூசுறதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப ஹதீஸ்களில் அப்படியே வருகிறது வாசகம், நீங்கள் அவனுடைய முகத்தில் மண்ணை பூசி விடுகிறீர்கள் என்பதாக எம்பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, ஆக சகோதர சகோதரியுடைய உறவுகளில் பல மாதங்களாக நாங்கள் பேசாமல் இருக்கிறோம் என்று சொன்னால் நாங்கள் எத்தனை நல்ல இரவுகளை பெற்றாலும் எங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவது கிடையாது. எத்தனை நல்ல இரவுகள், என்ன நல்ல காரியங்கள் செய்தாலும் எங்களுடைய துவா அது ஏற்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் எங்களுடைய உறவை சரியாக்க கொள்ளவில்லை என்பதாக சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, அதே போல இன்றைக்கு முஸ்லிம்கள் தவறு செய்யக்கூடிய இந்த உறவுகளில் ஒரு தவறு செய்கிறார் என்று சொன்னால் காசு பணத்தை வைத்து உறவுகளை மதிப்பிடுகிறார்கள். கொஞ்சம் பணக்காரராக இருக்கட்டுமே அண்ணன் அவரிடத்துல போய் ஒட்டி கொள்றார், கொஞ்சம் ஏழையாக இருக்கட்டும் அவரிடத்தில் கொஞ்சம் கம்மியாக பழக்கத்தை வைத்துக் கொள்கிறது. ஆக உறவு முறையை காசு பணத்தை வைத்து மதிப்பிடப்படுகிறது என்று சொன்னால் இது சமூகத்தினுடைய இழிவுகேடு என்பதாக உலமாக்கள் சொன்னார்கள். காசு பணத்தை வைத்து உறவுகளை மதிப்பிடுவர். ஒரு கிதாபுகளில் ஒரு சம்பவம் எழுதுகிறார்கள். ஒருத்தருக்கு கேட்கப்பட்டுச்சான், கேட்கப்பட்டது சொன்னார்கள், உலகத்தில் ஏன்பா ஒரு ஊர்ல ஒரு பணக்காரர் இருக்கிறாரே அவர் யார் என்பதாக சொன்னா, அவர் பணக்காரர் தான், ஆனா அவர் எங்களை பார்க்கறது இல்லை. அவர் பணக்காரர், எங்களுடைய சொந்தக்காரர் தான், ஆனால் அவர் எங்களை மறந்து விட்டார். சரி, ஒரு ஏழை இருக்கிறாரே அவரும் உங்க சொந்தம் தானே, அவர் எங்களுடைய சொந்தம் தான், ஏழைனால நாங்க பார்க்கறது இல்லை. அவர் பணக்காரர் என்பதால் எங்களை மறந்து விட்டார், இவர் ஏழை என்பதால் நாங்கள் மறந்து விட்டோம். அருமையானவர்களே, இன்னைக்கு நிலை அப்படிதான் இருக்கிறது. சொன்னார்கள் உலமாக்கள், பணக்காரர் என்பதற்காக வேண்டி அவரிடத்தில் ஒட்டிக்கொள்வது, பணக்காரர்கள் ஏழைகளை மறந்து விடுகிறார்கள், நடுநிலையாக இருக்கக்கூடியவர்கள் அவர்களை விட கீழே உள்ளவர்களை மறந்து விடுகிறார்கள். உறவு முறைகள் இன்றைக்கு காசை வைத்து மதிப்பிடப்படுகிறது. யார் செல்வந்தனாக இருக்கிறானோ அவனிடத்தில் போய் ஒட்டிக் கொள்கிறார்கள், ஏழையாக இருக்கக்கூடியவனிடத்திலே அவனிடத்தில் உறவை துண்டித்துக் கொள்கிறார்கள் என்பதாக சொன்னார்கள். அருமையானவர்களே, இது உறவு காசு பணத்தை வைத்து இன்றைக்கு மதிப்பிடுவது, இது இன்றைக்கு நடக்கக்கூடிய தவறுகளில் ஒன்று என்பதாக சொன்னார். சகோதர சகோதருடைய உறவுகளை துண்டித்து வாழுபவன் அல்லாஹினுடைய சாபத்திற்குரியவன், அல்லாஹினுடைய சாபத்திற்குரியவன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், உலாயிகல்லதீன லஅனஹுமுல்லாஹ். அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் என்னுடைய சாபத்திற்குரியவர்கள் என்பதாக சொல்லுகிறான். அடுத்து அல்லாஹ் சொல்வான், ஃபஅஸம்மஹும், அவர்களை நாளை மறுமையிலே செவிடர்களாக எழுப்புகிறேன், வஆம அபுசாரஹும், பார்வையற்ற குருடர்களாக நான் எழுப்புவேன் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, உறவுகளை துண்டித்து வாழ்பவர்கள் அவர்கள் அல்லாஹ்வினுடைய சாபத்திற்குரியவர்கள். சகோதர சகோதரியத்தில் இன்னும் பேசாம இருக்கிறோம்னு சொன்னா அவருடைய கையை காலை பிடிச்சாவது பேசிடணும். எப்படியாவது என்னுடைய தவறை மன்னித்துக் கொள்ளுங்கள், நான் தவறே செய்யவில்லை என்றாலும் அவனுடைய கையை பிடித்து நான் பேசியாக வேண்டும், இல்லை என்றால் நான் அல்லாஹினுடைய சாபத்திற்கு உரித்தானவனாக ஆகிவிடுகிறேன். ரப்பினுடைய சாபத்தை பெற்றுட்டு வாழ்க்கையில ஒருத்தன் ஜெயிச்சிடவே முடியாது. ரப்பினுடைய சாபத்தை பெற்றுவிட்டு இந்த உலகத்திலும் மறு உலகத்திலும் ஒரு மனிதன் நிச்சயமாக ஜெயிக்க முடியாது. அருமையானவர்களே, சொன்னார்கள், நீங்கள் சகோதர சகோதரியிடத்தில் பேசாமல் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் உலாஇக லஅனஹுமுல்லாஹ், அவர்கள் அல்லாஹினுடைய சாபத்திற்குரியவர்கள், நாளை மறுமையில் செவிடர்களாகவும் குருடர்களாகவும் எழுப்பப்படுகிறார் என்பதாக சொன்னார். சொத்து பிரச்சனை, எவ்வளவு காசு இருந்தாலும் பிரச்சனை, இல்லாட்டியும் பிரச்சனை. இந்த சொத்துக்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் இன்றைக்கு ஒரு சகோதரருக்கு கூட்டி கொடுக்கிறது, ஒரு சகோதரருக்கு ஒன்றுமே இல்லாமல் பிடுங்கி விடுகிறது. அருமையானவர்களை, எத்தனையோ தவறுகள் இன்றைக்கு வாரிசு உரிமை சட்டங்களில் நடந்து கொண்டிருக்கிறது.
யாருமே சரியத்து முறைப்படி அண்ணனுக்கு எவ்வளவு கொடுக்கணும், தங்கச்சிக்கு எவ்வளவு கொடுக்கணும், தாய்க்கு எவ்வளவு கொடுக்கணும், இப்படி சட்டங்கள் கேட்டு ஒரு காலத்தில் சொத்தை பிரித்தார்கள். ஆனால் இன்றைக்கு நடக்கக்கூடிய பல தவறுகளில் ஒன்று என்ன அப்படின்னா, எனக்கு பிடிச்ச மகனுக்கு மொத்த சொத்தையும் எழுதி வச்சுட்டு மூத்தா போயிடுவார். யார் அவருக்கு பிடிக்கிறதோ, வாழ்க்கையில் யார் என்ன செய்கிறாரோ அவர் அல்லாஹ்விடத்துல போய் பதில் சொல்லியாக வேண்டும். இப்படி செய்தவர் தந்தை தந்தை அவர் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லியாக வேண்டும். காரணம், சகோதரர்கள் தந்தைக்கு பிறகு சகோதரர்கள் சொத்தை பிரித்தாலும் சரி, அல்லது தந்தை சொத்தை பிரித்தாலும் சரி, ஒட்டுமொத்த சகோதரர்களுக்கும் சரிசமமாக இந்த ஷரியத் என்னென்ன பங்கை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறதோ அந்த பங்கை கொடுப்பதுதான் உண்மையான வாரிசுரிமை சட்டம். என்ன பங்கு கொடுக்க வேண்டும், தாய்க்கு என்ன பங்கு கொடுக்க வேண்டும், சகோதரிக்கு என்ன பங்கு கொடுக்க வேண்டும், அதை ஷரியத்து முறைப்படி பிரிப்பதுதான் சரியான சட்டம். இன்றைக்கு சரியாக சொத்தை பிரிப்பா பிரிக்காத காரணத்தினால் சகோதரர்களுக்கு மத்தியில் பிளவு ஏற்பட்டு விடுகிறது. பல நாட்களாக பேசுறதில்லை. சொல்லுவார்கள், தீதார கூட பார்க்க மாட்டேன். எவ்வளவு பெரிய வார்த்தை இது! உன் மௌத்துக்கும் வரமாட்டேன், உன்னுடைய தீதாரையும் நான் பார்க்க மாட்டேன். அருமையானவர்களே, இப்படி சகோதர சகோதரிகள் இருந்து வாழ்க்கையில் இருந்தார்கள் என்று சொன்னால் வாழ்க்கையில் எந்த ஒரு பரக்கத்தையும் பார்க்க முடியாது. எந்த ஒரு பரக்கத்தையும் வியாபாரத்திலும் சரி வாழ்க்கையிலும் சரி சகோதர சகோதரிகள் பிளவுபட்டு வாழ்ந்தால் வாழ்க்கையில் அவர்கள் ஜொலிக்க முடியாது என்பதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஒரு ஹதீஸில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மன் அராத ஐ யுமத்தலஹு ஃபீ உம்ரிஹி, ஒரு மனிதர் நாடுகிறார் என்னுடைய ஆயுளில் என்னுடைய ஆயுள் அதிகமாக வேண்டும் என்பதற்காக வேண்டி. மேலும் சொன்னார்கள், வ யுவஸ்ஸஉ ஃபீ ரிஸ்கிஹி, என்னுடைய ரிஸ்கில் பரக்கத்து ஏற்படணும்னு நாடுறார். இன்னும் சொன்னார்கள், ஒரு மனிதன் மைத்தத்த சூ, கெட்ட மௌத் வரக்கூடாதுன்னு சொல்லி ஒருத்தர் நாடினார்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, ஃபல் யஸில் ரஹிமஹு, நீங்கள் உறவு முறைகளை அரவணைத்து வாழுங்கள். என்ன உறவு சொன்னார்கள்? சகோதர சகோதருடைய உறவை, இரத்த பந்த உறவை நீங்கள் அரவணைத்து வாழுகிற போது உங்களுடைய கெட்ட மௌத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கிறது. கெட்ட மௌத்திலிருந்து கலிமா இல்லாமல் ஒருபோதும் நீங்கள் மௌத்தாக மாட்டீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் கேட்ட பரக்கத், நீங்கள் எதிர்பார்க்கிற பரக்கத், அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்கிறீர்களோ நீங்கள் கேட்காமல் அல்லாஹ் கொடுப்பான் என்று சொன்னால், நீங்கள் உறவு முறையை ஆதரித்து வாழ்ந்தால் சகோதரர்கள் ஒத்துமையாக இருக்கிற போது அல்லாஹ் அங்கே பரக்கத்தை கொடுக்கிறான் என்பதாக சொன்னான். எத்தனை குடும்பங்கள்ல பார்க்கிறோமா இல்லையா? ஒத்துமையா சேர்ந்து இருக்கக்கூடிய குடும்பங்களில் நிச்சயமாக நாம் பரக்கத்தை கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். காரணம், பெருமானார் சொன்னார்கள், வயுவஸ்ஸஅ லஹு, உங்களுக்கு பரக்கத்து வேண்டுமானால் சொன்னால் உங்களுடைய சகோதர சகோதரிய உறவுகளை நீங்கள் ஒத்துமையாக வாழ்ந்து பழகுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினார். அருமையானவர்களே, அதே போல இந்த உறவு இருக்கிறதே, இந்த உறவு முறைக்கு அல்லாஹ் ஒரு உருவத்தை கொடுக்கிறான். ஒரு உருவம் கொடுக்கப்படுகிறது. அந்த உருவம் அல்லாஹ்விடத்திலே பேசுகிறது. சொன்னார்கள், அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்விடத்திலே சொல்லுகிறது, யா அல்லாஹ், என்னை யார் சேர்த்து வாழுகிறாரோ அவரை நீ சேர்த்துக்கொள்.
என்னை யார் சேர்த்து வாழுகிறாரோ அவரை நீ சேர்த்துக்கொள், என்னை யார் துண்டித்து வாழுகிறாரோ அவரை நீ துண்டித்துக் கொள். உறவு முறையை சேர்ந்து வாழ்ந்தால் அல்லாஹினுடைய உறவு கிடைக்கிறது, ரப்புல் ஆலமீனுடைய தொடர்பு கிடைக்கிறது. சொன்னார்கள், அந்த உறவு முறை பேசுகிறது அல்லாஹ்விடத்திலே. இன்னும் சொல்ல போனால் இந்த உறவு இருக்கிறதே, அல்லாஹ் சொல்லுகிறான், இது என்னிடத்திலிருந்து படைக்கப்பட்டது. ரஹ்மான் என்கிற வார்த்தையிலிருந்து தான் ரஹம் என்கிற வார்த்தை வந்தது. ரஹம் என்று சொன்னால் உறவு முறைன்னு அர்த்தம். ரஹ்மான் என்கிற வார்த்தை அங்கேயும் ரா ஹா மீம் இருக்கிறது, இங்கேயும் ரா ஹா மீம் இருக்கிறது. அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய ரஹ்மான் என்கிற வார்த்தையிலிருந்து இந்த உறவு முறையை நான் படைத்தேன். நான் படைத்து அந்த உறவு முறையிடத்தில் ஒரு வேண்டுகோளை கேட்டேன், என்ன வேண்டுமானாலும் கேள் என்று சொல்லி அந்த உறவு முறை சொன்னது, மண் வசலனி வசலஹுல்லா, யா அல்லாஹ் என்னை யார் அரவணைக்கிறார்களோ அவரை நீ சேர்த்துக்கொள். எதை சொன்னது? மண் கத்தானி, என்னை யார் என்னை யார் துண்டித்து வாழுகிறார்களோ அவரை நீ துண்டித்துக் கொள் என்பதாக இந்த உறவு முறை பேசியது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, உறவு முறையை அரவணைத்து வாழ்ந்தால் கெட்ட மௌத்திலிருந்து பாதுகாப்பு, வாழ்க்கையில் பரக்கத்து கிடைக்கிறது. அது மட்டுமல்ல, சொன்னார்கள், அல்லாஹ்வினுடைய அரவணைப்பு கிடைக்கிறது. ஒரு மனிதன் இந்த உலகத்தில் அல்லாஹ்வினுடைய அரவணைப்பு பெற்று விட்டான் என்று சொன்னால் அதை விட பெரும் பாக்கியம் எதுவும் இருக்க முடியாது. சகோதர சகோதரருடைய உறவு ஆக முக்கியமான உறவு. இன்னைக்கு ஏதோ தேவைன்னா இன்றைய காலங்களில் உறவு என்று சொன்னால் துச்சமாக கருதக்கூடிய காலகட்டம், உறவினர்களே வேண்டாம் என்று சொல்லக்கூடிய காலகட்டங்கள், உறவினர்கள் தேவையில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு உறவு முறைகள் இருக்கிறது என்று சொன்னால் அந்த உறவு முறை அல்லாஹ்விடத்தில் பேசியது, அந்த உறவு முறை அல்லாஹ்விடத்தில் பேசி கேட்டிருக்கிறது. அருமையானவர்களே, அல்லாஹினுடைய தொடர்பு கிடைக்கிறது. சகோதர சகோதருடைய உறவு ஆக கண்ணியமான உறவு. இந்த உறவை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கிறான் என்று சொன்னால் அதுதான் மிக முக்கியமான உறவு இரத்த பந்த உறவுகளில் என்பதாக சொன்னார். எப்படி இருக்கிறது அந்த உறவு? யோசித்து பார்க்க வேண்டும். எப்படி இருக்கிறது? என் சகோதரனிடத்தில் நான் எப்படி நடந்து கொள்கிறேன், சகோதரியிடத்தில் நான் எப்படி நடந்து கொள்கிறேன்? அவருக்கு ஏதாவது ஒரு தேவை. இன்னைக்கு எல்லாம் என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா பதிலுக்கு பதில். அவர் பேசினா பேசுவேன், அவர் பேசினால் பேசுவேன், அவர் கோபித்துக் கொண்டால் நானும் கோபித்துக் கொள்வேன் என்றுதான் இன்றைக்கு வாழ்க்கையினுடைய நிலைமை இருக்கிறதே தவிர, நானா என்னுடைய சகோதரனுக்கு என்ன தேவை, என்னுடைய சகோதரிக்கு என்ன தேவை என்று சொல்லி செய்து கொடுக்கிறதே கிடையாது. சொன்னார்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தர்மத்தில் சிறந்த தர்மம் உன் உறவினர்களுக்கு செய்யக்கூடிய தர்மம். என் தங்கை, என்னுடைய தம்பி கொஞ்சம் கஷ்டப்படுகிற போது நான் கை கொடுத்து தூக்கி விடுறேன்னா இல்லையா, இது அல்லாஹுக்கு பிடிச்சமான செயல். என்னுடைய அண்ணன் கொஞ்சம் கஷ்டப்படுகிற போது நான் அவனுக்கு கடன் கொடுத்து கொஞ்சம் வாழ்க்கையில தட்டி கொடுத்து பரவாயில்ல மேலவா என்று தூக்கி விடுகிறேன் இல்லவா. அருமையானவர்களை சொன்னார்கள், இதுதான் அல்லாஹ்விற்கு பிடித்தமான செயல். உன் சகோதரனை தூக்கி விட்டால் அல்லாஹ் உன்னை தூக்கி விடுவான். உன் சகோதரியை நீ தூக்கி விடுகிற போது அல்லாஹ் உன்னை தூக்கி விடுகிறான். அருமையானவர்களே, இன்னைக்கு என்ன நடக்கிறது தெரியுமா? யாரும் மேல வந்துடக்கூடாது, யாரும் மேல வந்துடக்கூடாது, எங்க அண்ணனும் மேல வந்துடக்கூடாது, என் சகோதரி, என் தம்பி, யாரும் என்னுடைய உறவுக்காரர்கள் மேலே வந்துவிடக்கூடாது என்கிற எண்ணம் தான் இருக்கிறதே தவிர, அவர்களுக்கு உதவி செஞ்சு அவர்களை நான் வாழ்க்கையில் உயர்த்த வேண்டும், உலக வாழ்க்கையிலும் மறு வாழ்க்கையிலும் உயர்த்த வேண்டும் என்கிற எண்ணம் இன்றைக்கு அறவே சமூகத்தில் இல்லாமல் போய்விட்டிருந்ததாக சொன்னாங்க. பெருமானார் சொன்னாங்க, நீங்கள் செலவு செய்யக்கூடிய செலவினங்களில் மிக முக்கியமானது, ஆக சிறப்பானது எது? உங்களுடைய குடும்பத்திற்காக, அதிலும் குறிப்பாக உங்களுடைய உறவினர்களுக்காக செலவு செய்யக்கூடிய செலவினங்கள் என்பதாக ஹஸரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, வாழ்க்கையில் நம்முடைய சகோதரர்களை சகோதரிகளோடு அரவணைத்து போகக்கூடிய ஒரு உறவு முறையை நாம் கொண்டு வர வேண்டும். இந்த உறவு முறைகளால் வாழ்க்கையில் பரக்கத்து இருக்கிறது. இன்னும் சொல்ல போனா பின்னால் உள்ள காலத்துல அண்ணன் யாரு தம்பி யாருன்னே தெரியாம போயிட மாட்டோம் தெரியும். ஒரு ஜெனரேஷன் இருந்தது, எல்லாரும் சேர்ந்து வாழ்ந்தார்கள். கூட்டு குடும்பம் என்று சொன்னால் சகோதர சகோதரி எல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்தது. இன்னைக்கு கூட்டு குடும்பம்னு சொன்னா அத்தா அம்மா கூட இருக்கிறது தான் கூட்டு குடும்பம். கூட்டு குடும்பம் என்று சொன்னால் அன்றைக்கு சகோதரர்கள், சகோதரருடைய பிள்ளைகள், சகோதரருடைய பிள்ளைகள் இப்படி எல்லாம் சேர்ந்து வாழ்வதுதான் கூட்டு குடும்பம் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய தாய் தந்தையர்கள் இது அளவுக்கு வாழ்ந்தால் இன்றைக்கு கூட்டு குடும்பம் என்று சொல்லுகிற அளவுக்கு உறவு முறையை நாம் தூரம் வைக்கிறோம் என்று சொன்னால், அருமையானவர்களே, நீங்கள் உறவுகளை தூரம் வைக்கவில்லை, அல்லாஹ் உங்களை தூரம் வைத்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டினாங்க. சரிங்க ஹஸரத், உறவு முறைகளை அரவணைக்கணும்னு சொன்னா வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும்? வழிமுறைகள் இருக்கிறது. உலமாக்கள் சொன்னார்கள், நீங்க ரெண்டு வழிமுறைகளை பின்பற்றுங்க, உறவுகளை அரவணைக்கலாம். ரெண்டு வழிமுறைகள் சொன்னார்கள். முதலாவது கிவ் அண்ட் ஃபர்கட். என்ன கொடுக்கிறீர்களோ அதை மறந்து விடுங்கள். ஒரு பத்தாயிரம் ரூபாய் என் தம்பி கேட்டான் அப்படின்னு சொன்னா கொடுத்துட்டு மறந்துருங்க. சொன்னாங்க, மன் அராத ஐ யுரீதுல்லாஹு ஜஸாஉ வ ஷுக்ரா. சொன்னார்கள், ஒரு ஜஸாக்கல்லா கூட எதிர்பார்க்காத நிலையில் தான் உன்னுடைய தர்மம் உன்னுடைய சகோதரிடத்தில் இருக்க வேண்டும், அல்லது உன் சகோதரிடத்தில் இருக்க வேண்டும். ஒரு நன்றி கூட எதிர்பார்க்க கூடாது. அண்ணன் சகோதரர் தம்பி ஒரு ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கினார், பேசவே இல்லை, ஒரு நன்றி கூட சொல்லல. அடுத்த வருடம் அவர் ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஒரு மெசேஜ் வருது, மனைவி பார்த்துட்டா. மனைவி பார்த்துட்டா. மெசேஜை பார்த்த உடனே மனைவி என்ன தெரியுமா சொல்லுவா? போன வருஷம் வாங்கினாங்க ஆறு மாசத்துக்கு முன்னால ஐயாயிரம் ரூபா, அந்த ஐயாயிரம் ரூபாய் இன்னும் திரும்ப தரல, வாங்கிட்டு ஒரு நன்றி கூட சொல்லல, மறுபடியும் காசு தான் கேட்க போறார், அவருக்கு எதுக்கு காசு அனுப்புறீங்க என்று சொல்லக்கூடிய மனைவிமார்கள். அருமையானவர்களே, சொன்னார்கள், நீங்கள் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு, உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது தர்மம் செஞ்சீங்கன்னு சொன்னா, சொன்னார்கள் கிவ் அண்ட் ஃபர்கட், அதை கொடுத்து விட்டு அதை மறந்து விடுங்கள் என்பதாக சொன்னாங்க. இன்னைக்கு என்ன தெரியுமா செய்யறோம்? நோட்டு போட்டு எழுதிக்குவாங்க. மொய் பொண்ணு எழுதுவாங்கல்ல கல்யாணத்துல உட்காந்து நோட்டு போட்டு ஐயாயிரம் ரூபா கொடுத்தா இவர் அவர் மகளுக்கு ஐயாயிரம் ரூபா தான் வைப்பார், கூட ஒரு ரூபா சேர்த்து வைக்கிறது இல்லை. தன்னுடைய சகோதரனுடைய பிள்ளை இவருடைய வயசுக்கு வருகிற போது ஒரு ஒரு பவுன் போட்டாருன்னு சொன்னா இவர் பிள்ளை வயசுக்கு வருகிற போது அதே ஒரு பவுன் தான். சரி, என்னுடைய சகோதரனுடைய மகள் தானே, ஒரு ஒன்றரை பவுன் சேர்த்து போடலாம், அந்த மனசு இருக்காது. அருமையானவர்களே, என்ன சொன்னார்கள்? நீங்கள் எதை கொடுக்கிறீர்களோ அதை மறந்து விடுங்கள் என்பதாக சொன்னார். வாழ்க்கையில் உறவு முறைகளை பேண இரண்டாவது வழிமுறை சொல்லி தந்தார்கள், ஃபர்கிவ் அண்ட் ஃபர்கட். என்ன நடக்கிறதோ அதை மன்னித்து விடுங்கள், மறந்து விடுங்கள். முதல்ல மறக்கணும், ரெண்டாவது மன்னிக்கணும். மன்னித்து விடுங்கள், மறந்து விடுங்கள். என்னுடைய சகோதரி யாருங்க தவறு செஞ்சுட்டா? என் தம்பி தானே, என்னுடைய அண்ணன் தானே தவறு செஞ்சது, என் சகோதரி தானே, யாரோ ஒரு நண்பன், என்னுடைய ரத்தம் இல்லாதவன், அவன் தவறு செஞ்சாலே நான் மன்னிக்கிற போது என் தாய்க்கு பிறந்த என்னுடைய சகோதரர், என் ரத்தமுடையவர், அவர் தவறு செஞ்சுட்டா நான் மன்னிக்கிறதுக்கு எனக்கு என்ன வந்துச்சு? அருமையானவர்களே, என் ரத்தமுடையவர்கள் தவறு செய்தால் அதை மன்னித்து பழகுங்கள். மன்னிப்பது அல்லாஹினுடைய குணம். பெருமானார் அதை செய்து காண்பித்தார்கள். எல்லா காரியங்களும் அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களை பல நேரங்களில் மன்னித்திருக்கிறார்கள். ஹாலித் பின் வலீத் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பாக மிகப்பெரிய விரோதி, இஸ்லாத்திற்கு பல அநீதங்களை அணித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்களால் பல சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள் உஹதுடைய யுத்தத்திலே. ஆனால் ஹாலித் பின் வலீத் அவர்களுடைய சகோதரர் பெருமானாரை பார்க்க வரார், இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டார். பெருமானாரை சந்திக்க வருகிற போது பெருமானார் கேட்டாங்க, உன் சகோதரர் ஏப்பா இப்படி இருக்கிறாரு, ஹாலிதுக்கு கொஞ்சம் சொல்லலாமே, உன் சகோதரர் ஏன் இப்படி இருக்கிறார், அவரிடத்தில் கொஞ்சம் இஸ்லாத்தை எடுத்து சொல்லலாமே. சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், என் சலாத்தினை ஹாலிதுக்கு எத்தி வைத்து விடுங்கள். பெருமானார் யாருங்க? இஸ்லாத்தை ஏற்காத ஹாலித் பின் வலீதுக்கு பெருமானார் சலாம் சொல்லி அனுப்பினார்கள். என்னுடைய சலாத்தை ஹாலிதுக்கு எத்தி வைத்து விடுங்கள். இங்கே சகோதரர் செல்லுகிறார், பெருமானார் சலாம் சொல்லி அனுப்பினார்கள் என்று சொல்லுகிற போது ஹாலித் பின் வலீத் அவர்கள் தன்னுடைய சகோதரத்தில் கேட்டார்கள், பெருமானார் சலாம் சொன்னாங்களான்னு சொல்லி. பெருமானார் சலாம் சொன்னார்களா? எத்தனை சஹாபாக்கள் என்னால் ஷஹீதாகி இருக்கிறார்கள், எத்தனை அநீதங்கள் நடந்திருக்கிறது, ஆனாலும் பெருமானார் என்னை மன்னித்து எனக்கு சலாம் சொல்லி அனுப்பியிருக்கிறார் என்று சொன்னால் இவர்தான் உத்தம நபி. உடனே சென்றார், பெருமானாருடைய முன்னால் நின்று மண்டியிட்டு அங்கே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, வாழ்க்கை என்று சொன்னால் மன்னிப்பதும் மறப்பதும் தான் வாழ்க்கை. சொன்னார்கள், உறவு முறைகளை நீங்கள் பேண வேண்டும் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செயல்படுத்த வேண்டிய இரண்டாவது பாலிசி ஃபர்கட் அண்ட் ஃபர்கிவ். ஒரு மனிதனை மன்னித்து விடுங்கள், மறந்து விடுங்கள் என்பதாக சொன்னார்கள். இந்த விஷயங்களை நீங்கள் வாழ்க்கையில் செய்கிற போது, நீங்கள் உறவினர்களோடு அரவணைத்து உங்களுடைய வாழ்க்கையை நடத்துகிற போது அந்த வாழ்க்கையில் எல்லா பரக்கத்துகளையும் அல்லாஹ் தருகிறான், எல்லா விதமான ரஹ்மத்துகளும் அங்கே கிடைக்கிறது என்பதாக சொன்னார். மேலும் சொன்னார்கள், உறவினர்களை துண்டித்து வாழ்பவரின் மீது அல்லாஹினுடைய ரஹ்மத் இறங்குவது கிடையாது. அல்லாஹினுடைய ரஹ்மத் யார் உறவினர்களை துண்டித்து வாழுகிறார்களோ அந்த மனிதர் மீது மட்டுமல்ல, அந்த ஒட்டுமொத்த சமூகத்தின் மீதும் அல்லாஹினுடைய ரஹ்மத் துண்டிக்கப்படுகிறது என்பதாக சொன்னார். பெருமானாருடைய காலத்தில் ஒரு சஹா பெருமானார் துவா செய்கிறார்கள், ஏதோ ஒரு துவா, ஆனால் அது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு தாமதமாகிறது. பொதுவாக நபி துவா செய்தால் அதை அல்லாஹ் உடனே ஏற்றுக்கொண்டு விடுவான், ஆனால் தாமதமாகுகிறது. அல்லாஹ்விடத்தில் காரணம் கேட்டார்கள், சொன்னார்கள் என்ன காரணம் என்று கேட்கிற போது அந்த கூட்டத்தில் ஒருவர் உறவை துண்டித்து வாழ்ந்திருக்கிறார். பெருமானார் சொன்னாங்க, உங்களுடைய கூட்டத்தில் உறவை துண்டித்தவர் யார்?
பெருமானார் கேட்கிறார்கள். கேட்ட மாத்திரத்திலே அங்கே ஒரு சஹாபி எந்திரிச்சு தன்னுடைய ஹாலாவினுடைய வீட்டிற்கு சென்று அங்கே கைப்பிடித்து முசாஃபா செய்து என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு வருகிற போதுதான் அங்கே அல்லாஹினுடைய ரஹ்மத் இறங்குகிறது என்பதாக பார்க்கிறோம். அருமையானவர்களே, யார் உறவை துண்டித்து வாழுகிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹினுடைய சாபம் இறங்குகிறது. அது மட்டுமல்ல, அல்லாஹினுடைய ரஹ்மத்தும் துண்டிக்கப்படுகிறது என்பதாக சொன்னாங்க. இப்பேற்பட்ட நிலை இருக்க வாழ்க்கையில், நம்முடைய வாழ்க்கையில் சகோதர சகோதரிடத்தில் நாம் யாராவது பேசாமல் இருந்தால் உடனே அவரிடத்தில் சென்று முசாஃபா செய்து என்னை மன்னித்து விடு என்று சொல்லி அவரிடத்தில் பேசியாக வேண்டும். இல்லை என்று சொன்னால் நாம் அல்லாஹ்வுடைய சாபத்திற்குரியவராக ஆகிவிடுவோம் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான். வல்ல ரஹ்மான் இந்த சகோதர சகோதரிய உறவை பேணி வாழக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தஆலா அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.